ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு உளுந்து கஞ்சி செய்ய போகிறோம். நிறைய பேர் வந்து உளுந்தை வந்து வெள்ளை உளுந்தும் எடுத்துப்பாங்க. ஆனால் கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அந்த தோலில் தான் சத்து வந்து நிறையா கிடைக்கிது. நம்ம வந்து டிஃபனுக்கு வந்து வெள்ளை உளுந்து சேர்த்திக்கிறோம். இந்த மாதிரி குடிக்கும் போதாவது கஞ்சி செய்யும் போதாவது கருப்பு உளுந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தனியாக கடையிலே கிடைக்குது. ஒரு கால் கிலோ அளவு கூட நம்ம வாங்கி வச்சுட்டு அப்பப்போ இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குடிக்கலாம். கருப்பு உளுந்தை வந்து எனக்கு தேவையான அளவு ஒரு ஒரு சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருப்பு நிறமாக தொட்டால் சூடாக இருக்கணும், அந்த மாதிரி அளவுக்கு சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சிட்டு கொட்டிட்டு தண்ணி வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் கரைச்சிக்கலாம், இல்லைன்னா கட்டி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இல்லைன்னா கட்டி கட்டியாக அப்படியே நின்றுடும் அந்த மாவு. அதனால் கரைச்சிட்டு நம்ம நான் வந்து நாலு டம்ளருக்கு ஏற்ற மாதிரி தான் செய்கிறேன். நாலு பேர் இருக்கிறதுனால நான் நாலு பேர் டம்ளருக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு கலக்கிட்டே இருக்கேன். கூடவே இருந்து கலக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த கஞ்சி வந்து எலும்புகளுக்கு ரொம்ப வலுவை கொடுக்கும். அதுவும் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா, வயதுக்கு வரும் தருணத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ரெகுலராக இந்த கஞ்சியில் வாரத்தில் ரெண்டு நாளாவது கொடுங்க. எலும்பு வந்து அந்த முதுகு தண்டு வடமெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். பசங்களுக்கும் கொடுங்க. நம்ம எலும்புங்க நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த கஞ்சி வந்து செஞ்சு கொடுங்க பிள்ளை பிள்ளைகளுக்கு. கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் சர்க்கரை வந்து சேர்த்தாதீங்க. அதனால் வெல்லம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கோங்க. அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க. இதில் வந்து முந்திரியும் நெய்யில் வறுத்தும் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் மட்டும் துருவன தேங்காவை மட்டும் தூவி விட்டுக்கிறேன். அதுவே நல்லா வாசனையாக இருக்கும். முந்திரி இருந்தால் நீங்கள் நெய்யில் வறுத்து அதையும் போட்டு கொட்டிக்கோங்க. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் வெதுவான சூட்டில் குடிங்க, சூப்பராக இருக்கும். ஆறி போச்சுன்னா கொஞ்சம் அந்த பருப்பு உளுத்தம் பருப்போட ஸ்மெல் வரும். அதனால் சுட சுட கொஞ்சம் மிதமான சூட்டில் குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக இந்த பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.